60 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்த இவர்கள் இலவச அரிசி கொடுத்தால் தான் அதை வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் பிழைக்க முடியும் என்கிற ஏழ்மை வறுமை நிலையில் என் இன மக்களை நிறுத்திய இடத்திலே இவர்கள் தோற்று போனார்கள். இலவசம் இலவசம் இலவசம், எல்லாவற்றையும் இலவசம் என்று வெற்று பசப்பு இனிப்பு வார்த்தைகளால் என் மக்களை வீழ்த்தி விட்டார். ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை, அடைவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, தூறல்களால் பயிர்கள் விளையாது. என் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம். தவத்திரு குன்றக்குடி அடிகளார் என்கிற பெருந்தகை முன்வைத்த தத்துவம். போன ஆண்டு மிக்சி வாங்கினவன், போன ஆண்டு இலவசம் பெற்றவன், இந்த ஆண்டு நான் வளர்ந்து விட்டேன், இந்த ஆண்டு எனக்கு இலவசம் தேவையில்லை, வேற யாருக்காவது ஏழ்மை வறுமையில் இருக்கிறவருக்கு கொடுங்கள் என்று சொல்கிற ஒருத்தனை சொல். போன ஆண்டு இலவசம் பெற்றேன், இப்ப நான் வளர்ந்துட்டேன், எனக்கு வேணா, வேற யாருக்காவது கொடுங்க என்று சொல்றவனை பார். சரி, நீ மிக்சி கொடுத்த, மிக்சி எத்தனை நாள் இயங்கும்? ஆழ்ந்து யோசிச்சு பார்க்கணும். மிக்சி எத்தனை நாள் இயங்கும்? ஒரு 6 மாதம் பழுதாயிரும். அதுக்கப்புறம் மாவு அரைக்க என்ன, மசாலா அரைக்க என்ன பண்ணுவ? அடுத்த தேர்தல் வரைக்கும் நீ மசாலா அரைக்காம இருப்பியா? சொல்லு. மிக்சி கொடுத்த, அதை அரைக்கிறது கரண்ட் கொடுத்தியா? மிக்சியை கொடுத்த, அதில் எதை போட்டு அரைப்ப? மல்லி, மஞ்சள், மிளகா, அதில் எந்த கொப்பை விளைய வச்சு கொடுப்பேன்? அது ஒரு விவசாயி தானே விளைய வச்சு கொடுக்கணும். மிக்சி கிரைண்டர் எதை போட்டு ஆட்டுவாய்? அரிசி பருப்பு உளுந்து எங்கிருந்து வரும்? எங்கிருந்து வரும்? என் ஆத்தால் அப்ப வெம்பாடு விட்டு விளை வச்சு தரணும். அந்த விவசாயியின் வாழ்க்கை பற்றி நீ என்னைக்காவது சிந்திச்சிருக்கியா? தோற்று போனீர்கள் நீங்கள். 5000 ஏக்கரில் ஏர்போர்ட்டு கட்ட துடிக்கிற பெருமக்களே, விண்ணூர்தியில் நீ பறக்கலாம், விண்ணூர்தியில் இருப்பவனுக்கும் தவிக்கும் பசிக்கும் சோர் நீர் பூமியில் இருந்தான் போடா முட்டா பயல்களா. விண்ணூர்தியில் பறப்பது வளர்ச்சிதான். அங்கே வானூர்திக்குள் இருப்பவனுக்கும் வயிறு பசிக்கும், அவனுக்கு சோர் நிலத்தில் இருந்தான் போகணும். இது ஏன் உங்களுக்கு தெரியல? தோற்று போனீர்கள்.